Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். பழைய காலத்தில் ராஜாக்காமார்களை மட்டுமே சாப்பிடக்கூடிய இந்த அரிசி வந்து இப்போ நம்ம பாமர மக்களும் சாப்பிட்ற மாதிரி வந்திருக்கு. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்துட்டு எப்படி ஒரிஜினல் பார்த்து வாங்கன்னு சொல்லி டீட்டெயில் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து எல்லாரும் மிக்ஸ் பண்ணி மாவாட்டு வாங்குறாங்க. நம்ம வாங்குறவங்க வந்து வியாபாரத்துக்காக ஃபுல்லாகவே கருப்பு கவுனி அரிசி சேர்க்க முடியாது இல்லையா? இதில் வந்து மூணில் ஒரு பங்கு, நாலில் ஒரு பங்கு சேர்த்துட்டு மற்றபடி பச்சரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி சேர்த்து திரித்து தான் நமக்கு வந்து சத்து மாவாட்டு தருவாங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரிஜினலாக இது மாதிரி ஆர்கானிக் ஷாப்பில் இருந்து கருப்பு கவுனி அரிசி வாங்கி புடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஆனால் நான் இது வாங்கினது வந்து ரொம்ப கிளியராகவே இருந்துச்சு. சும்மா தான் புடச்சி பார்த்துருந்தேன், மண்ணு கல் எதுவுமே இல்லை. நான் ரோஜா இதழ்கள் வந்து காய வச்சுருந்தது, ட்ரை பண்ணது வாங்கியிருந்தேன். ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி இருந்துச்சு. நான் இதில் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். மூணு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு கப் கருப்பு கவுனி அரிசியை வந்து மாவாட்டு திரித்து ஒரு கோப்பையில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் சேர்த்துட்டு நாலு கப் அளவுக்கு தண்ணீர் வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் கருப்பு கவுனி அரிசிக்கு தான் நாலுலேருந்து அஞ்சு கப் அளவு, அதே கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டே வந்து தண்ணி இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மண்சட்டி எடுத்துக்கிட்டேன். மண்சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கலாம். இது சூடு வந்ததும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுனால கசக்குன்னு சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி சின்ன உள்ளி வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். வத்தல் மிளகாய் ரெண்டு, ஒரு கைப்பிடி கறி லீஃப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு இனுக்கு சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் கறி லீஃபாட்டு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுட்டா சிவக்க வறுத்துடலாம். நல்லா பொன்னிறமானதும் நம்ம கலக்கி வச்சுருக்க கருப்பு கவுனி மிக்ஸை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த பியூர் கருப்பு கவுனி சாப்பிட்றதுக்கும் நம்ம பவுடராக வாங்கி சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து தனியாக சாப்பிட்ட அன்றைக்கும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் கைகால் குடைச்சல், முதுகு வலி, இடுப்பு வலி எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த்தான ரெசிபியாக இருக்கும். அதுவும் இந்த களியாட்டு கூழாட்டு செய்து சாப்பிட்டா நல்ல டெலிஷியஸாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவும் நல்லது. சர்க்கரை, சீனி இதெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி களி செய்து சாப்பிட்டு பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சா ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு கிடச்சிரும். இப்படி எடுத்து கூட நம்ம கொஞ்சம் மோர் சேர்த்துட்டு கூழாட்டே குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி கவர் போட்டு வச்சிடணும். ஒரு மூணு நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம், டோட்டலாக அஞ்சு நிமிஷம் வச்சிடணும். இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது மாதிரி மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போவும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசிலேயே முன்னாடி தொதல் செய்திருந்தேன், ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நார்மலாக எங்கள் ஊரில் வந்து தொதல் செய்வாங்க, கருப்பட்டி பச்சரிசிலாம் சேர்த்து. அதை விடவும் டேஸ்டாட்டும் ஹெல்த்தியாட்டும் இருந்துச்சு. கருப்பு கவுனி அரிசியினுடைய தன்மை என்னென்னா, நம்ம வந்து என்ன ரெசிபி செய்தாலுமே, அந்த களி, கூழ், அது அல்வா இதெல்லாம் செய்தாலுமே இதில் வந்து எண்ணெய் நெய்லாம் சேர்க்காமலே பளபளன்னு இருக்கும். இதை சாப்பிட்டு வந்தால் ஸ்கின் கூட சின்ன பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சரி நல்ல ஒரு மினுமினுப்பு வரும்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாட்டு ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்க கூட இந்த அரிசியை எடுத்துக்கலாம். பேக் பெயின், மன அழுத்தம், இடுப்பு வலி இதுக்கெல்லாம் கூட இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து பவுடர் ஆக்கி இப்படி வாரத்தில் மூணு நாலு நாள் வந்து சாப்பிட்டு வரலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே ஒரு ரெண்டு கப் தண்ணீர் வச்சு காய்ச்சிட்டா ஒரு ஆளுக்கு வந்து ஒரு கப் ஃபுல்லாக சாப்பிட்டா அன்றைக்கி ஃபுல்லாக சுறுசுறுப்பாகவே இருக்கும். இப்போ உள்ள ஆகாரங்கள் எல்லாமே சத்து குறைஞ்சதாட்டும் எல்லாமே ம மெடிசன் சேர்ந்ததாட்டும் இருக்குது. ஸோ வாரத்தில் மூணு நாள் இது மாதிரி சாப்பிட்லாம். நான் இதை வந்து சூடாட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து இது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம். இது கூடவே நான் அன்னைக்கு கருவேப்பிலை தொக்கு செய்திருந்தேன். அந்த கருவேப்பிலை தொக்கும் வச்சு அந்த கருப்பு கவுனி கூழு கூட ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஹெல்த்தான ரெசிபியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோகளை சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.